தம்பி என்ன இப்போ எத்தனையாம் ஆண்டு படிக்கிறார்?
தம்பி இப்போ 7ஆம் ஆண்டு சார்.
ஓ, சார் என்று சொல்லுது, நீங்கள் என்ன தம்பி என்றே சொல்லுங்க. ஐயோ.
ஆண்டஞ்சில எல்லாம் ஸ்காலர்ஷிப்பில் 120 மார்க்ஸ் எடுத்தது.
ஸ்காலர்ஷிப் 120 மார்க்ஸ் எடுத்தவர்.
120 எடுத்தது. எங்கட ஊருக்குள்ள ஆள் தான் ஃபர்ஸ்ட்டாகவும் வந்தவர். பெரிய பாராட்டு இதெல்லாம் செய்து எல்லாம் பிரேம் எல்லாம் போட்டவங்க.
சரி.
எல்லாம் மற்றதும் இப்போ நார்மலாக 35 பிள்ளைகளுக்குள்ள ஆள் 12ஆம் புள்ள 10ஆம் பிள்ளையாள் வாரவர்.
அப்புறம் என்ன கட்டிக்கார்.
கெட்டிக்காரன். எனக்கு சைக்கிள் உதவியை தான் சார் எனக்கு முக்கியம். சைக்கிளும் இந்த தரப்பாலையும் இருக்கா ஒழுங்கு செய்கிற மாதிரி.
எங்கே பள்ளிக்கூடம் எங்கே போகிறது?
ஆள் கனகரங்குளம் ஸ்கூல் போகிறவர்.
பஸ்ஸுலையா போகிறது?
ஓ, பஸ்லாம் மன்னக்குள்ள வந்து நடந்து போய் தான் நாங்களாம் பஸ் எடுக்கணும். அதான் பிரச்சனை.
இப்போ சைக்கிள் ஏண்டா இல்லை நேராக கனகராயங்குளத்துக்கே போகலாமன்றீங்களோ இல்லையே?
அப்படி இல்லை, பஸ்லாம் போயிட்டு போகணும். சின்ன ஆள் தானே, விட இல்லாத தானே, அதான் பயம்.
இப்போ நீ சைக்கிளை கொண்டே நாங்கள் அதில் மன்னங்குளம் அங்கே அதில் காட்டுக்கே விட்டு
சந்தியில் விட்டுட்டு ஒரு வீட்டில் விடுறவர் விட்டுட்டு அங்கால பஸ்ஸில் போய் 6:30க்கெல்லாம் போயிடணும் சார், இல்லாட்டி பஸ் பிரச்சனை.
போகலாம். நல்லா படிப்பார் உண்மையாகவே?
படிப்பார், கெட்டிக்காரன்.
உங்களுக்கு அந்த கியூஆர் காசுகள் அதில் கிடைக்கிறதா?
ஓ, வாரது வாரது.
எவ்வளோ வாரது உங்களுக்கு?
7000 ரூபா வாரது.
சரி, உங்களுக்கு கிட்னிக்கு அதுக்கும்?
கிட்னி காசும் எனக்கு 5000 தாரவை.
அதெல்லாம் உங்களுக்கு ஒரு அடிப்படை.
அதுதான் எங்களுக்கு அடிப்படை இதாக இருக்கு.
மற்றபடி என்ன வேறு பெருசாக உழைப்பு இல்லை என்று சொல்லி சொன்னீங்க.
நான் தான் கூலிகளுக்கு நான் தான் கூட போகிறேன்.
நீங்களும்
நான் இருந்துட்டு வேலை வரும், சில வேலை வராது.
சரி பாப்பேன், நான் மகனுக்கு மாதம் மாதம் படிக்கிறதுக்கு ஏதாவது உதவி செய்யணுமோ சொல்லி.
டியூஷன் காசும் பெரிய பிரச்சனை தான் சார். டியூஷன் இதெல்லாம் பார்க்கணும்.
தம்பிக்கு என்ன பேர்? இசையரசன், நல்ல பேர். என்ன ஸ்காலர்ஷிப்புக்கு என்ன மார்க்ஸ் வந்தது?
120.
120ஆ? நல்லா படிப்பீங்களா? அப்போ உண்மையாகவே ஸ்காலர்ஷிப்புக்கு 120 மார்க்ஸ் எடுக்கிறேன்டா சின்ன விஷயம் இல்லை. 100 மார்க்ஸ் எடுக்கிறண்டாலே அங்கே முக்கி தக்கி தான் 100 மார்க்ஸ் எடுக்கலாம். அந்த அடிப்படையில் தம்பி 120 மார்க்ஸ் எடுத்திருக்கிறான்டாலே உண்மையாக பாராட்ட வேண்டிய விஷயம் தான். கட்டிக்காரன்ட்டு தான் நான் நினைக்கிறேன்.
பிரேம் போட்டோ கிடக்குங்க.
நாங்கள் பள்ளிக்கூடத்தால் அடிச்சிருந்தவங்க கௌரவிப்புழா எல்லாம் செய்திருப்பாங்க.
அடிச்சது.
அப்புறம் என்ன?
எல்லாம் செய்தா பிள்ளைக்கு.
இந்த ஒரு கிராமத்துக்குள்ளே இருந்து ஒரு ஆள் இப்படி இவ்வளோ மார்க்ஸ் எடுத்து வாரன்றது சின்ன விஷயம் இல்லை. எங்கே டியூஷனுக்கெல்லாம் அனுப்புறீங்களா?
இங்கிலீஷ் வகுப்புக்கும் கனகரங்குளமும் விடுறேன் நான். ரெண்டு ரெண்டு கிளாஸுக்கும் விடுறேன் நான்.
எவ்வளோ டியூஷன் காசு?
1500 ரூபா இங்கிலீஷுக்கும், இதுக்கும் 1500 ரூபா தான். முதல்ல எல்லா பாடங்களுக்கும் சேர்த்து 1500 ரூபா எடுப்பினோம் ஒரு இதுக்கு மட்டும், டியூஷனுக்கு மட்டும்.
ஒரு டியூஷனுக்கு மட்டும். சரி, நான் பார்க்குறேன். தம்பிக்கு படிக்கிறது கண்டாலும் அட்லீஸ்ட் ஒரு உதவி ஒன்று எடுத்து தருவேன். சரியா தம்பி? யோசிக்காம வடிவா படி, என்ன?
அவர் சொன்ன வேண்டாம், சைக்கிளுக்கு தானே தனக்கு, அதைத்தானா இருக்கா செய்து தாங்கம்மா, வீட்டு பிரச்சனையை நான் பாப்பேன் வளர்ந்து.
சைக்கிள்
சைக்கிள் தான் முக்கியம் தனக்குண்டு.
சைக்கிள்ண்டா நீங்களும் மாறிக்கிறியா ஓடி திருவிங்க, உங்களோட வேலைகளை பார்ப்பீங்களே என்ன? சரி பார்ப்பேன், நான் ஏதாவது ஒன்று ஒரு ஏதாவது ஒரு உதவி கொண்டுக்கு நான் கதைச்சு பார்க்குறேன். என்ன சைக்கிள் இருந்தால் என்ன வடியா படிப்பியா? என்ன வடியா கதைக்கிறா இல்லை கதைன்ட்டா?
கதை கதை.
நான் அங்கே அங்கே அந்த வீட்டை நிற்கவே ஆள் என்ன கூட்டிகிட்டு போக வந்துட்டார்.
அதான் ஓடி வேறது.
சரி சரி, யோசிக்காம இருங்க என்ன. நான் பார்க்குறேன், ஏதாவது ஒரு சின்ன உதவிக்குன்றாலும் பார்த்து கட்டாயம் முயற்சி செய்கிறேன். சரியம்மா, நான் போயிட்டு வரேன். என்ன வேறு ஏதாவது தேவைகள் இருக்கா அவங்கள சொல்லணுமா?
வேற என்ன, இதுதான் பெரிய உதவி. இது செய்தாலே பெரிய உதவி.
சரி, யோசிக்காம இருங்கோ, நான் பார்ப்பேன். வேற ஒரு இதோட வரேன். என்னம்மா? சரி.